ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் அரை கிலோ பாஸ்மதி அரிசியை வச்சு பிரியாணி பண்ண போகிறேன். ஒரு குக்கரை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஸ்மெல் பிடிக்காதவங்க கோல்டு வின்னர் இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் தக்காளி, மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி அதில் நாலு ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். சிக்கன் எவ்வளோ ஊறுதோ அதை பொறுத்து நம்மளோட சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, மூணு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரியாணி இலையை எடுத்திருக்கேன். இதை சூடான நெய்யில் போடுறேன். நெய்யில் போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரியணும், நல்லா பொரியட்டும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரெடி ஆகணும். ஓகே, இப்போ நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சட்டி வச்சு அதில் ஆயில் இல்லாமல் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கறி மசாலா ஐட்டத்தை அதில் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு இந்த ரெடி பண்ணுற கறி மசாலா மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி சூடாகணும். லை லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறமா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா சீக்கிரம் கரிஞ்சிரும், அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறோம். பாருங்கள், ஆனியன் இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போது நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போய்ட்டு போட்ட உடனே கீழே பிடிக்கும், அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா பிரியாணிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு உப்பு போட்டோன்னா சீக்கிரமே தக்காளி வெந்துடும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். மோ மோஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா போட்டால் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்க்குறோம். கொத்தமல்லி தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறோம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கறி மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வச்சு நல்லா
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட மசாலா இந்த மாதிரி ரெடி ஆகணும். நம்ம ஊற்றின ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுங்க. இன்றைக்கி நான் நாலு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்மளோட சிக்கன் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ தண்ணி அளந்துக்கலாம். நாலு கிளாஸ் அரிசிக்கு எட்டு கிளாஸ் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க.
அளந்து வச்சுருக்க தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். நாலு கிளாஸுக்கு எட்டு கிளாஸ் தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றுனோடனே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ ஆயில் ஊற்றிருக்கோங்கிறது அதில் பார்த்தாலே தெரியும். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வேகணும். Chicken almost forty to fifty percentage வரை நல்லா அதுலேயே வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரிசி ஆட் பண்ணுறோம். அரிசியை பாருங்கள், ஊற வச்சு சேர்க்கதா இருந்தால் நீங்கள் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லை ஊற வைக்க வேண்டாம், இதிலே போட்டாலும் ஓகே தான், கரெக்டாக தான் வரும். இப்போ அரிசி போட்டதுக்கப்புறமா நம்ம அரை லெமன் கட் பண்ணி ஊற்றிக்கலாம். லெமன் ஊற்றுறதுனால உங்களோட அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதே மாதிரி நம்ம கிண்டுறப்போ அரிசி உடையாமலும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம லெமன் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப கிண்டவே கூடாது. நம்ம ரொம்ப கிண்டணும் அப்படின்னா நம்மளோட அரிசி ரொம்ப உடஞ்சி சாதம் ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். பாருங்கள், இவ்வளோ நான் போட்டதுக்கப்புறமா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கிண்டியிருக்கேன். தண்ணியோட அளவு எப்போ கம்மியாகுதோ அப்போ நீங்கள் கிண்ட ஆரம்பித்தா போதும். அது வரைக்கும் அது நல்லா வெந்துட்டே தான் இருக்கும். கிண்டுறப்போ கீழேருந்து அடியிலிருந்து நல்லா எடுத்து கிண்டுங்க. இல்லைன்னா மேலே இருக்க சாதம் மட்டும்தான் உங்களுக்கு உதிரு உதிராக இருக்கும். கீழே இருக்க சாதம் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இப்படி எடுத்து ஒரு கிண்டு கிண்டுனீங்கன்னா போதும், அவ்வளோதான். ரொம்ப போட்டு அதை கிண்டவே வேண்டாம், அவ்வளோதான். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியும் அரிசியோட அளவும் எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நம்மளோட டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.